இப்போ வாங்கிட்டு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது?
இல்லை கண்ணு, நான் சாப்பிட கொஞ்சம் சாப்பிடுவேன்.
ஆ.
தர்மம் பண்ணால் உங்களுக்கு நல்லது கண்ணு. நீங்கள் நல்லது பண்ணிட்டு வர்றீங்க. 6 மணிக்கு இட்லி போடுவாங்க இங்கே.
எதுக்குங்க? ஆ. நம்ம இந்த மாதிரி முடியாதவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே சுற்றிட்டு இருப்போம்.
சரி கண்ணு, அப்படியே கண்ணு. சரி கண்ணு, நல்லது கண்ணு, நல்லது கண்ணு, அது நல்லது.
ம். ம்.
ஏ கண்ணு,
எந்த ஊர்?
நான் பழனி தான் கண்ணு.
ம்.
எல்லாம் சண்டை கிடைக்குதுங்க.
சண்டைங்களா? உங்கள் பேர் என்ன?
சாப்பிடு வேறு குப்புசாமி கண்ணு, குப்புசாமி.
குப்புசாமியா? ம்.
நீ நல்லா ஒரு 6-7ஆம் கிளாஸ் படித்தேன். எல்லாம் படிப்பு அன்றைக்கெல்லாம் அறிவு இல்லாமல் காடு மேடு தோட்டத்தை சுற்றிக்கிட்டு படிக்க படிக்க
ஆ. எத்தனாவது வரைக்கும் படிச்சீங்க?
ஒரு 6 முடிச்சுருக்குன்னு அந்த காடு 6ஆவது.
ஆ. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
அதுக்கப்புறம் எப்படியா தோட்டத்து வேலைக்கு அந்த வேலைக்கு இந்த வேலைக்கு பண்ணைக்குள்ள கொண்டு போய் சேர்த்து போட்டாங்க அப்பா அம்மா.
ஆ.
ஆடு மாடு மேய்க்கிறது நாய்களை பெற்று போட்டு போயிட்டாங்க.
ம்.
மேசாமல் பிடிச்சிருந்தாங்க.
சரி, இருக்கிறதா.
ஏகண்ணா.
அப்புறம் அப்படியே எல்லாம் படித்து குடும்பம் கல்யாணம்லாம் அப்படியே ஆயிடுச்சு, அப்படி வந்துட்டீங்க.
அப்புறம் நான் கல்யாணம் முடிச்சு பசங்களை போய்ட்டு எல்லாம் பண்ணி
இப்போ பிறந்தவங்க வீட்டிலலாம் யாரும் இல்லைங்களா? ஒய்ஃபு அவங்கெல்லாம்
எல்லாம் இருக்காங்க கண்ணு, எல்லாம் அங்கங்கே இருக்காங்க கண்ணு, எல்லாம் இருக்காங்க.
சம்சாரம்லாம் இருப்பாங்கல்ல?
நான் எதுவுமே ஒரு மனசு சங்கடமாகி போச்சு கண்ணு.
என்னாச்சு?
எல்லாம் பசங்களுக்கு பிள்ளைங்க நமக்கு கொஞ்சம் சங்கடமாச்சு. கெஞ்சி 2 மாதம் ஆச்சு.
ஆ. அவங்கள தேடலையா அவங்க?
வந்து கூப்பிட்டாங்க, நான் தான் போக மாட்டேங்கிறேன்.
ஏன்
கூப்பிட்டாங்க, நான் போக மாட்டேன்.
போகலாம்ல? இப்படி தனியாக சுற்றிட்டு இருக்கிறதுக்கு அவங்க ஏதாவது சங்கடம்னா பேசி தீர்த்துக்க, பேசிக்க நல்லா பேசி தீர்த்துக்க வேண்டியதானே? பசங்களை என்ன பண்ணுறாங்க?
ஒரு பையன் டிரைவரு கண்ணு, அவன் பழனி வண்டி தான் ஓட்டுற, வால்பாறை பழனி.
ஆ. ஆ.
அவன் அங்கே போனால் நம்மளுக்கு பிடிக்கிறதில்ல கொஞ்சம் கூட வால்பாறையில்.
ம்.
அவன் வந்து 2000 ரூபா கொடுத்துருவான்.
ஆ.
அவன் இப்போ வந்து 2 வருஷமாக கூப்பிட்டான், நான் தான் போக மாட்டேன்ட்டேன்.
ம்.
நான் தான் போக மாட்டேங்கிறேன்.
ஏன் போக மாட்டேங்கிறீங்க? போக வேண்டியதான். நீங்கள் வந்து ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க? போயிட்டு கொஞ்சமாக இனிமேல் கொஞ்சம் நல்லா இருக்க வேண்டியதான். எல்லாத்தையும் விட்டு போட்டு கடைசி காலத்தில் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கீங்க? ஏன்னா நீங்கள் இப்படியே ரோட்லேயே சுற்றிட்டு இப்படியே இருக்கிறதுக்கு அங்கே போனால் அங்கே ஏதாவது பார்த்து பிள்ளை பசங்க பார்த்துக்குவாங்க.
அதெல்லாம் பார்த்துக்குவாங்க, பார்த்து.
ம்.
அதான் நம்ம மருமகன் சொல்லிக்க அப்படிங்க, கொடுங்க சம்பளம் வந்துடும்.
ம். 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 மேலே போடுங்க, இது மேலே போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். என்னங்க
இது உங்களுக்கு கஷ்டமாக இல்லை இப்படியே சுற்றிட்டே இருக்கிறதுக்கு, போகிறக்கு வரக்கலாம் வீட்டிலலாம் எப்படி இருந்திருக்கும்?
இல்லை போயிருக்கேன்னு ஒரு 10 நாள் போகாமல் நம்ம இத்தனை நாளைக்கு நம்ம ஊரை விட்டு போட்டு இங்கே எங்கே சுற்றுறாங்க வயசான காலத்தில் நம்ம தோட்டம் இருக்குமா கேட்கணும்.
அதான் நானும் கேட்டேன். ஆ.
வீட்டோடு இருந்துக்க வேண்டியது.
ஆ
வீட்டோடு இருந்துக்க வேண்டியது. அவங்க கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் வீட்டோடு இருந்துக்க வேண்டியது.
ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடாம சுற்றிட்டு இருக்கீங்க, சாப்பிட்றக்க வேண்டாம் வேணாங்கிறீங்க.
நம்ம சாப்பிட்டுக்கண்ணே கண்ணே, நான் போகணும்ல மேக்க, நம்ம சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ ஆ
நீங்கள் ஏன் வாங்கிங்க? நம்ம சாப்பிட்டு
வாங்கிட்டு சொல்லட்டுங்களா? சாப்பிட்றீங்களா?
ஒன்றும் வேண்டாம் கண்ணே, போய் சாப்பிட்டுட்டு கண்ணே.
ம் ஆ
நான் மேக்க போகிறேன், சாப்பிட்டு. இந்த வண்டியை பார்த்துட்டு 10 5 கிடச்சி வாங்கிட்டு போகிறேன். போயிடும். நீங்கள்
சாப்பிட்றீங்களா போயிட்டு ஏதாவது?
நான் ஏதோ சாப்பிட்டுக்கிறேன் போ.
இந்தாங்க இந்தாங்க,
சரி சாப்பிட்டு
போய் ஏதாவது
கண்ணிலே ஈரம் சேருதே, கல்லையும் காலம் மாற்றுதே.
சாப்பிட்டு.
சரிங்க சரிங்கண்ணா.
ம் போயிட்டுங்க, எடுத்துக்கலாம்.
ம்
போய் ஏதாவது சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்காதீங்க.
இல்லைங்கண்ணா சாப்பிட்டுக்கண்ணே.
ஆ சரி, சீக்கிரமாக போயிட்டு வீட்டுக்கு போய் வீட்டோடு இருங்க. ஏன் நீ கஷ்டப்பட்டு யார் நிறைய பேர் இல்லாமல் இருக்காங்கல்ல, நீங்கள் ஏன் வீட்டில் இருந்துட்டு ஏன் கஷ்டப்படுறீங்க?
சரி கண்ணு.
அப்புறம் பேசுங்க, பேசி மனசு கஷ்டத்தில் பேசி தீர்த்துருங்க.
ஆ அதான் கண்ணு மருமகன் வரணும்னு சொல்லிக்காரு.
ஏன்னா நீங்கள் மனசு கஷ்டம் போனால் பிடிக்கலன்ட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு ஏதாவது, இப்போ நல்லா இருக்க வரைக்கும் ஓகே, நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது அது.
யார் பாப்பா ஒதுங்கி போயிடுவாங்களோ? அப்புறம் பார்க்குறவங்களாம் நான் நல்லதாக இருக்கிறதா வீட்டில் யாராக இருந்தால் பார்த்துக்குவாங்களோ உங்களை?
சரி கண்ணு.
நீங்கள் போயிட்டு பசங்ககிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போய் பார்த்து சாப்பிட்டு அப்படியே வீட்டிலே ஏதாவது வீட்டில் வேலை இருந்தால் பார்த்தா வீட்டிலே.
ஆ சரி கண்ணு. ஆ அதை மருமகன் கூப்பிட்டு போய் சொல்லித்தரேங்க.
ம் சரி, மகன்கிட்டே பேசுங்க யார்ட்டையாவது.
கூப்பிட்டு போய்.
சரி, இப்போ சாப்பிடுங்க ஏதாவது போய்.
சரி கண்ணு.
ம் ம் பாய்.
அது வரேன் கண்ணு. சரிங்களா?
போயிட்டு ம் போங்க, போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது பேசிட்டு அப்படியே நார்மலாக இரு.
சரி கண்ணு. ஆ நான் அதான் கண்ணு மருமகன் போதும் போயிருங்கண்ணே.
ஆ
ஏன்னா அவர் இத்தனை இது போட்டு அவர்கிட்ட இப்போ நம்ம எப்படி சொல்லாமல் போக முடியுமா? அவர் நல்லா ஆளுங்க.
சொல்லுங்க, சொல்லிட்டு போங்க.
சரி கண்ணு.
வாங்க அப்படி போகலாம். இப்போ அப்படியே ஊருக்கு போயிருவீங்களா? இப்போ எங்கே போவீங்க?
நான் பஸ் ஏறி போயிருக்கேன்.
ஆ
ஏன்னா அவருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும், நல்லா இருக்கண்ணே.
ம்
அது எந்த பழக்க வழக்கம் கிடையாது.
ம்
இருங்க சம்பளம் வாங்கிடுவேன். அவர் நாலு பக்கம் காசு.
நம்ம அவரை பார்த்த வரைக்கும் அவர் பாவம், அவரும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சொல்ல ஒரு மாதிரி கூச்சப்பட்டுட்டு, இத்தனைக்கும் அவருக்கு ஃபேமிலி, அவங்க ஒய்ஃபு, குழந்தைகள்லாம் இருக்காங்க. இங்கே மருமகன் பார்த்துக்க நம்பிக்கையில் மட்டும் இங்கே வந்து பல வருஷம் சுற்றிட்டு போகிறோட்டு இருக்குது. சாப்பிட்றீங்களான்னு கேட்டோம். அவர் நீங்கள் ஏன் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு அவரே போகிறாரு. சரி ஓகே, அவரே சாப்பிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.